நம்ம பார்க்குறது ஒதிய மரம் பார்க்குறோம். இந்த ஒதிய மரம் பொதுவாக நம்ம அந்த மரத்தை வந்து பலகை நெல் கொட்டுறதுக்கு பலகை செய்யறதுக்கு இதை அறுப்பாங்க. அப்புறம் அடப்புக்கு யூஸ் ஆகும். கல்யாணத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவுட்டையை வெட்டி வச்சு சாமி கும்பிடுவாங்க. அது நிறையா பேருக்கு தெரியும். இந்த மரத்தில் கிளைகள் தான் இருக்கும். கிளைகள் வந்து இலை நீள நீளமாக இப்படி கொத்து கொத்தாக தான் இருக்கும் இலைகள். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒட்டுண்ணி ரகம் வந்து வளர்ந்துருக்கு. அதை தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அழகாக அது கிளியில் அந்த கிளையில வந்து கொத்து கொத்தாக அப்படி எப்படி அழகாக பூஞ்சோலை மாதிரி தொங்குது பாருங்க. எல்லாம் வேட்டு மரம் தலை வந்து இதில் கொடி ஓடி இருக்குது. இந்த மரம் ஃபுல்லாகவே அதிசயமாக இருக்குது. அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது. இதுலேயும் பூத்து இதுலேயும் காய் இருக்குது. பொதுவாக இந்த காய் வந்து உருண்டை உருண்டையாக சோப்பு சோப்பாக வந்து இந்த பழம் பழுக்கும். உதய மரத்தில் காய் இருக்கும் பூ பூத்து. ஆனால் இது அதிசயமாக வந்து பாருங்கள், நெல்லி இது ஈச்சங்காய் மாதிரி நீள நீளமாக இருக்குது. இதோட காய் பழம் எல்லாமே இருக்குது. இந்த பழத்தை உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். இது பாருங்க, இதுதான் அந்த கொடி. இதுதான் அந்த கொடி. இந்த கிளையை உடைக்கிறேன். இதருங்க உடச்சிட்டேன். இதே மாதிரி தான் கொத்து கொத்தாக வந்து தலைகள் இதை தொங்குது. ஆடு திங்கும் போல் இது. அழகாக வந்தீங்கன்னா அந்த இலைகள் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா இலந்த பழ தலைகள் போல தான் ரவுண்டாக இருக்குது. ஆனால் கொடி கொடியாக பந்தல் பந்தலாக இருக்குது. இந்த இருக்கு அங்கெல்லாம் பந்தல் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி காத்தோட்டமாக இருக்கும் அந்த கிளையில. ஆனால் அதுக்கு மாறாக வந்து எழுது சட சடையாக தொங்குது பாருங்கள். ஏதோ எச்ச உளுந்து தான் அந்த பழம் முளைச்சிருக்கு. இந்த ஒரு இங்கெல்லாம் பாருங்கள், எழுது அடசலாக இருக்குது பாருங்கள். இங்கே இருக்கிற காத்தோட்டம் வந்து இங்கே இல்லை. அழகாக அங்கெல்லாம் இருக்குது. இது பழம் பேர்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் அதில் பழம் வந்து அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கொத்துல பழம் இருக்குது. இது காய் எப்படி இருக்குது பாருங்கள். அழகாக பூ பூத்துருக்கு, காயும் இருக்குது. இந்த காய் பழம் பழம் பாருங்கள், பிதுக்கி காமிக்கிறேன். உள்ள ஒரு கொட்டை இருக்குது. அழகாக பழம் நீளமாக இருக்குது. இதே மாதிரி நிறைய பழுத்துருக்கு. இந்த மரத்தில் நிறைய பழுத்துருக்கு. உங்களுக்கு இந்த பழம்லாம் பறிச்சு காமிக்கிறேன். எனக்கு எட்டலை வேற. எடுக்கல ஓடியா குடி குடியாக ஓடி இருக்குது. ஒரு பழங்கள் நிறைய கீழேயும் பழுத்து கொட்டியும் கிடக்கு.
அழகா ஈச்சங்க சின்ன சின்னதாக அப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குது பழம். உதய மரத்தில் இப்படி ஒரு கொடி, பொதுவாக மாமரத்தில் தான் ஓடி இருக்கும் கொடி. அது வந்து இலைகள் வந்து நீள நீளமாக இருக்கும். உங்களுக்கு வந்து அதில் பூ தான் பூக்கும், காயெல்லாம் காய்க்காது. நீ நீளமாக ஒரு மாதிரி பூ பூக்கும். பொதுவாக இதுதான் உதயம் மரத்து பழம். இதுதான் உதய மரத்து பழம். உதய மரத்து பழம். அதுக்கு மாற அப்படி சட சடையாக அழகாக சூப்பராக காய்ச்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த கொடியோட பேர் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது அதிகம் நிறையா இருக்குது இந்த மரத்தில், எட்டி வரைக்கும் இருக்குது. அப்படியே காமிச்சிக்கிட்டே இருக்கலாம் உங்களுக்கு. இந்த ஒரு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் வீடியோவில் எப்படி அடுக்கடுக்காக அப்படியே அப்படியே முடி மாதிரி கொத்து கொத்தா சடை மாதிரி தொங்குதுங்க இந்த செடி. ஆடு திங்கமா என்னன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழத்தோடையும் இந்த கொடியும் பேர் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks friends.